ஐயா திராவிட இயக்க ஆய்வாளர், இப்படி மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா சார், இப்போ நம்ம பேசுனது ஃபுல்லாக நீங்கள் கேட்டீங்க.
வணக்கம். நிச்சயம்.
என்ன லெவலில் போயிட்டு இருக்கு இந்த omnibus உடைய கொள்ளைகள். இது ஒவ்வொரு வருஷமும் நடத்தக்கூடிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் இதே பிரச்சனை.
இல்லை, தமிழ்நாடு அரசு இந்த போக்குவரத்து துறையில் வந்து எந்த விதத்தில் ஒரு மெத்தனமான போக்கில் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணமாக தான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக
அதாவது ஒரு தனியார் பேருந்து, ஆம்னி பேருந்து என்பது அவசர காலத்திற்கு பொங்கல் விழா, தீபாவளி விழா மற்றும் இந்த நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் விடுமுறை விடுகிற பொழுது போதுமான அளவிற்கு அரசு பேருந்துகள் இல்லாத நிலையில் இந்த தனியார் பேருந்துகளை மக்கள் நாடி செல்ல வேண்டிய ஒரு நிலை உருவாகிறது.
கண்டிப்பாக
இதை காரணமாக வைத்து நான்கு மடங்கு ஐந்து மடங்கு கட்டணத்தை உயர்த்துவது என்பது உண்மையிலேயே வேதனைக்குரிய விஷயமாக தான். ஒரு விசேஷத்திற்காக பொங்கல் பண்டிகையை சொந்தங்களோடு, குடும்பத்தினரோடு, உறவுகளோடு உற்சாகமாக கூடி கழிப்போம் என்கிற அந்த மனநிலையில் செல்லுகிறவர்கள் இவ்வளவு செலவு செய்து இப்போ அண்மையில் அந்த ரெண்டு மூன்று நாட்களாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு கார்டுக்கு மூவாயிரம் ரூபா பொங்கல் பரிசுன்னு கொடுத்தாங்க. ஒரு குடும்பத்திற்கு மூவாயிரம் ரூபாய். மக்கள் மகிழ்ச்சியோடு அந்த பொங்கல் பரிசையும் கரும்பையும் மூவாயிரம் ரூபாய் எடுத்து வீட்டுக்கு வந்துட்டு சரி ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி டிக்கெட் போட்டால் ஒரு குடும்பத்துக்கு இருபதாயிரம் ரூபா. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு மன அழுத்தத்திற்கு இந்த மக்களை ஆளாக்குகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன் இது நடக்கிறது அப்படின்னு சொன்னால், பெரும்பாலாக நம்ம அறிந்த வகையில் ஒரு அறுபது எழுபது சதவீதம் இந்த கான்ட்ராக்ட் ஆம்னி பேருந்துகளை இயக்குவது ஆட்சி கட்சிக்கு நெருக்கமானவர்கள் அல்லது பொறுப்புகளிலே இருக்கிறவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
பல பேர்களில் ஓடுது,
ஆமாம் ஆமாம், பல்வேறு பேர்களில் ஓடிக்கிட்டு இருக்கு.
பல பேர்களில் ஓடுது.
அப்போ இதை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாய கடமை இந்த அரசுக்கு இருக்கிறது, அரசின் போக்குவரத்து துறைக்கு இருக்கிறது. இதில் எந்த கவனமும் செலுத்தாமல் ஒரு மூணு நாள் நாலு நாள் பேசுவாங்க, அப்புறம் போயிட்டு வந்தால் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கத்தில் இருக்காங்க. இப்போ போதுமான அளவிற்கு அரசு பேருந்துகள் இல்லை என்கிற பொழுது தனியார் பேருந்துகளை கான்ட்ராக்ட் எடுத்து கூட ஒரு சேவைத்துறை தானே போக்குவரத்து துறை. இந்த துறை அந்த நான்கு நாட்கள் மூன்று நாட்களுக்கு தனியார் பேருந்துகளை வந்து ஒப்பந்த அடிப்படையில் கொண்டு வந்து இந்த மக்களுக்காக நீங்கள் எஸ்சிடிசியில் தமிழ்நாடு transport கார்பரேஷனில் ஒரு கட்டணம் நியமிக்கிறீங்க நிர்ணயிக்கிறீங்க. அந்த கட்டணத்தை விடவும் மூன்று மடங்கு நான்கு மடங்கு தனியாருக்கு போகிற பொழுது மக்களுடைய அந்த வேதனையை தீர்ப்பதற்காக அரசு இது மாதிரியான செயலில் கூடுதல் பேருந்துகளை இயக்குவதற்கான நிலையை சொல்லணும்.
நம்முடைய இந்த மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர்கிட்ட போய் பத்திரிகையாளர்கள் கேட்டால், ஏங்க அப்பப்போ சீசனுக்கு அது உயரத்தானே செய்யும், அது யதார்த்தம் தானே, அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. இப்போ நீங்களே தொலைக்காட்சியை பார்த்து சொல்கிறார், இந்த ப்ரை ப்ரைம் டைமுக்கு ஒரு விளம்பர கட்டணம் வாங்குறீங்க, அப்புறம் சாதாரண நேரத்தில் ஒரு விளம்பர கட்டணம் வாங்குறீங்க, அது மாதிரி தாங்க இவங்க சீசனுக்கு சீசனுங்கிறோம். ஒரு தொலைக்காட்சி, ஒரு செய்தி தொலைக்காட்சி நடத்துவது என்பது எவ்வளவு சிரமம் அப்படிங்கிறது அமைச்சருக்கு தெரியாது. பல லட்சக்கணக்கான ரூபாய் மாதம் இழந்து தான் இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை ஊழியர்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத நிலையில் மிக குறைந்த சம்பளத்தை கொடுத்து கூட பல தொலைக்காட்சி நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்காங்க. பல தொலைக்காட்சி நிறுவனங்களில் ஆட்குறைப்புமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போ அந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு இது மாதிரி அந்த ப்ரைம் டைமில் ஒரு கட்டணத்தை நிர்ணயிக்கிறாங்க. அதோடு அரசு இதை ஒரு பிரச்சனையாக கிளப்பி அமைச்சர் இது மாதிரியான பதில் சொல்வது என்பது எவ்வளவு ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயல் அப்படிங்கிறது மக்களுக்கு மிக தெளிவாகவே தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந் அதாவது சீசனுக்கு சீசன் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி கட்டண கொள்ளை அதிகரிக்கிறதுன்னு கோர்ட்டு வரைக்கும் போய் கோர்ட்டுமே இது ஒரு நிர்ணய ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க, ஒரு இருக்கைக்கு இவ்வளவு அப்படிங்கிற மாதிரி கட்டணத்தை நிர்ணயித்து இவ்வளவு கட்டணம் நாங்கள் அதிகரிக்கிறோம், இதற்கு இவ்வளவு தொகை தருகிறோம் அப்படிங்கிற மாதிரி போகுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுமே இருக்குது.
டைரக்ஷன் ம் கொண்டாடு
omnibus அசோசியேஷனில் அதை சொல்கிறாங்க. எங்கள்கிட்ட இவங்க கேட்குறாங்க, அதுக்கு நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. என்னென்னா இப்போ ஒவ்வொரு அமைச்சருக்குமே ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் வந்து ஒரு பத்து தொகுதி பதினைந்து தொகுதின்னு இந்த தொகுதியில் நீங்கள் இந்த முறை வெற்றி பெற்றே வர வேண்டும், வெற்றி பெற்றால் வாங்க தென்னைக்கு, இல்லைன்னா ஊர்லேயே இருந்துருங்க அப்படின்லாம் சில அமைச்சர்களை கூப்பிட்டு முதலமைச்சர் எச்சரிக்கையெல்லாம் கொடுக்கறதா கேட்க. அப்போ அந்த தொகுதியில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஏராளமான பணத்தை செலவழிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் கட்டாயம் ஏற்படுகிறது.
செலவு பண்ண.
எனவே போக்குவரத்து துறை மட்டுமல்ல, பல்வேறு துறைகளில் இந்த நிதியை பெறுவது அதிகமாக, நிதி என்பது லஞ்ச ஊழல் மூலமாக அதிகார துஷ்பிரயோகத்தை செய்து ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு, போஸ்டிங்க்கு, இப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு நூற்றுக்கணக்கான, இன்னும் சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான கோடி தேவை என்பதால் இந்த செயலில் ஈடுபடுகிறார்கள்.
ஆமாம், கண்டிப்பாக
இது பொதுமக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய, ஆமாம், மக்களுக்கான ஒரு அவஸ்தை.
பெரிய சரி,
அந்த மக்களுக்கு தொடர்ந்து சுமைகளை சுமத்துகிற இந்த அரசு அகல வேண்டும் என்கிற பார்வை மக்கள் மத்தியில் பொதுவெளிகளில் வந்துடுச்சு. ஐயா
நீங்கள் சொன்னதை அவர் சொன்னார், நீங்கள் அடுத்து சொல்லுங்கள்.
இல்லை, அதுதான் மிகப்பெரிய அளவில் ஒரு மோசடியில் போக்குவரத்து துறை ஈடுபட்டிருக்கிறது என்பதற்கு தம்பி சொன்ன அத்தனை அந்த தரவுகளும் சாட்சியங்களாக தான் விளங்கி இருக்கிறது.
சரி,
போக்குவரத்து துறை மட்டுமல்ல, எல்லா துறையிலுமே இது போன்ற தவறுகள், நிர்வாக சீர்கேடுகள், குளறுபடிகள் இருக்கிறது என்பதை நம்முடைய தொலைக்காட்சியினுடைய பல்வேறு விவாத களங்களில் நாம் பதிவு செய்திருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லா துறைகளுமே இப்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இது விடியல் தரும் என்று நம்பி அனைவருமே எதிர்பார்ப்போடு காத்திருந்தார்கள்.
ஆ,
ஆனால் எதுவுமே நடக்கவில்லை என்பதால் தான் கடந்த மூன்றரை நான்கு ஆண்டுகளாக எல்லோருமே நம்ம பல பதிவுகளில் தெரிவிச்சிருக்கிறோம்.
எல்லோரும் இங்கே வந்து கண்ணீர் மல்க ஆசிரியர்கள் டெய்லி வந்துட்டு போகிறாங்க. இன்னைக்கு தான் இல்லை, அரசு ஊழியர்கள்.
ஆமாம், அதுதான் அதுதான் சொல்ல வரேன். அனைத்து அனைத்து பிரிவினருமே, அரசூழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள், பகுதி நேர ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், டாஸ்மாக் ஊழியர்கள் என்று எல்லா தரப்புமே போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிக்குப்படித்தான் நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு புதிய கோரிக்கை, புதிய கொள்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதை எதையுமே கண்டுகொள்ளாமல் வெறும் ஒரு விளம்பர திட்டங்களாக கொண்டு வந்து எங்கே பார்த்தாலும் ஹோர்டிங்ஸ்.
கண்டிப்பாக.
இப்போ புதுசாக ஒரு திட்டம், உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்கள் கனவை சொல்லுங்கன்னு முதலமைச்சர் வந்து சொல்கிறார்.
ஆ, கனவை சொல்கிறார்.
இப்படி இந்த பெயர் சூட்டுவதில் இவங்க வந்து ஒரு கில்லாடிகள் அப்படிங்கிறத இருக்குது. என்னென்னா, எங்களுடைய இந்த நான்கரை ஆண்டு நான்கு ஆண்டுகள் இந்த கனவுகள் எல்லாமே எங்களுக்கு பகற்கனவாக முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி தான் பொதுமக்கள் சொல்கிறாங்க. அப்போ எங்களுடைய ஒரே கனவு என்பது இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் என்கிற நிலைக்கு மக்கள் எல்லா பிரிவினருமே வந்துட்டாங்க. நாம் பல முறை இந்த விவாத களங்களில் நாம் அரசனுடைய நிர்வாக சீர்கேடு, அரசனுடைய அணுகுமுறை, இது மக்கள் விரோத அரசு என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகளை சொல்கிறோம். ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று முதலமைச்சரே சொல்லுகிறார். ஒரு அமைச்சர் எண்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோங்கிறார், இன்னொரு அமைச்சர் எண்பத்தஞ்சு சதவீதங்கிறார். எத்தனை சதவீத வாக்குகளை நிறைவேற்றிருக்காருன்னா அதிகபட்சமாக ஒரு முப்பது இருபது சதவீத வாக்குகளை கூட நிறைவேற்றவில்லை என்றுதான் பொதுவெளிகளில் அரசியல் விமர்சகர்களும் அரசியல் தலைவர்களும் கூட அதை குறிப்பிடுகிறார்கள். குறி குறிப்பாக திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய புள்ளி விவரத்தோடு சொல்கிறார் எந்தெந்த வாக்குறுதிகள் என்று.
சரி,
அதே மாதிரி மரியாதைக்குரிய திருமதி வி கே சசிகலா அவர்கள் அந்த வாக்குறுதி எண் ஒன்றொன்றையும் சொல்லி சொல்லி விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதி, கல்வித்துறையில் சொன்ன வாக்குறுதி, மக்களுக்கு அளித்த வாக்குறுதி, குறைந்தபட்சம் பெண்களுக்கு அந்த கேஷ் மானியம் நூறு சதவீதம் தருவேன்னு சொன்னீங்க, எங்கே?
கண்டிப்பாக.
இந்த மாணவர்களுக்கெல்லாம் கல்வி கடனை தள்ளுபடி செய்யணும் எங்கே? இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை என்கிற மின்கட்டண அந்த மின் கட்டணத்தை எடு அந்த தொகுப்பை வந்து மாதம் ஒரு முறை கணக்கெடுப்பு நடத்துவோன்னு சொன்னீங்க, அது எங்கே?
அது கடைசி வரைக்கும் மறந்து போச்சு.
எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நீட்டை ஒழிப்பதற்கு எங்கிட்ட ஒரு பெரிய ரகசிய திட்டமே இருக்குன்னீங்களா, அதையெல்லாம் ஒழித்தீர்களா அப்படின்னு தொடர்ந்து இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை மத்திய அரசை வலியுறுத்துவோம், மத்திய அரசை நாங்கள் இந்த நிர்பந்தத்திற்கு உட்படுத்துவோம், நாங்கள் அதை நிறைவேற்றுவதற்கு மத்திய அரசிடம் கோரிக்கை வைப்போம் அப்படின்னே கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள்லாம் இருக்குது. ஆனால் இவங்க தொண்ணூற்றி ரெண்டு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இது மக்களுக்கான அரசாக இல்லை, இது மக்கள் விரோத அரசாக இருக்கிறது என்பது இந்த நான் குறிப்பிட்ட அரசு அமைப்புகள், அரசு சார்ந்த அமைப்புகள், பல்வேறு தொழில் நிறுவனங்கள், இவை எல்லாவற்றையும் தாண்டி விவசாயிகள் இன்றைக்கு போராட்ட களத்திற்கு வந்திருக்காங்க. பல்வேறு விதமான கோரிக்கைகளை சொல்லி இந்த கரும்பு கொள்முதலில் கூட தனியார் புகுந்து ஏராளமான அளவுக்கு பணத்தை கொள்ளையடித்து செல்கிறார்கள். விளைவித்த விவசாயிகளுக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி புகார்கள்லாம் இருக்குது. இதில் ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா, தங்கள் கோரிக்கைகளுக்காக போராடிய விவசாயிகளை வந்து அவர்களை கைது செய்து அவர்களை வந்து குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் அந்த அரசாங்கம் போயிருச்சு அப்படின்னு நம்ம பல்வேறு பதிவுகளில் தொடர்ந்து சொன்னதனுடைய நீட்சியாகத்தான் இப்போவும் இந்த பதிவில் குறிப்பாக நம்ம மருத்துவர்களுக்கான அந்த போராட்டம் இருக்குல்ல, கடந்த பல ஆண்டுகளாகவே தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக போராடி ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் மருத்துவர்கள். அதில் குறிப்பாக பல பதிவுகளில் ஒவ்வொரு முறையும் நாம் சொல்கிறது, இந்த கொரோனா காலத்தில் உயிரிழந்த டாக்டர் விவேகானந்தனுடைய மனைவிக்கு ஒரு பட்டதாரி, ஒரு மிக நடுத்தர குடும்பம், நடுத்தரத்திற்கும் கீழான நிலையில் இருக்கிற அந்த குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை கருதியாவது ஒரு வேலை கொடுங்கன்னா எதுவுமே இல்லை.
ரைட்,
நிர்வாக சீர்கேடு மட்டுமல்ல, முறைகேடுகளும் நிறைய நடந்திருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்தில் குற்றச்சாட்டுகளை சொல்லி அந்த குற்றச்சாட்டுக்கு உடந்தையாக இருந்த அரசு துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க என்று நீதிமன்றமே சொன்னாலும் கூட அதில் பாராமுகமாகவே இருக்கிறார்கள். அப்போ இந்த பாராமுகமாக இருப்பவர்களுக்கு துணை போகிற இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், பொது உடைமை கட்சிகளாகட்டும், மதிமுக, விசிக போன்ற கட்சிகள் வாய் மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள்.
கண்டிப்பா
சீட்டும் நோட்டும் கிடைச்சா போதும், நம்ம ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து ஒரு நாலு எம்பி பத்து எம்எல்ஏ கிடைச்சா போதும் என்கிற நிலைப்பாட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைச்சா போதும்.
ஆக ஒரு மக்களுக்கான அரசை ஏழு முறை நடத்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலுன்னு ஒரு தொடர் வெற்றியை பெற்றார்கள். மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்களுமே தொண்ணூத்தொன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு என்று மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் அவர்கள் தீவிரம் காட்டினார்கள்.
கண்டிப்பா
சாதாரண ஏழை எளிய மக்களை கைதூக்கி விட வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் அந்த இரண்டு பெரும் தலைவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா செயல்பட்டார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறதோ தங்கள் குடும்பத்தை, தங்களை சுற்றி இருக்கிறவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற போக்கு தான் அதிகமாக இருக்கிறது. அதிக பலன் பெறுவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சாதாரண கிளை செயலாளர் இருந்து அமைச்சர்கள் வரையிலும் தான் இதில் அவங்க வந்து ஒரு ஒரு கொழுத்து போயிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கடுமையான வார்த்தை தான்.
கண்டிப்பாக சரி,
இந்த நிலை மாற வேண்டுமென்றால் ஆட்சி மாற்றம் அவசியம் வேண்டும். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வலிமை இருக்கிற பிரதான எதிர்க்கட்சி, அந்த எதிர்க்கட்சியில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தன் பிடிவாதத்தை தளர்த்தி விலக்கி வைக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா அவர்கள் இவர்களையும் அரவணைத்து கட்சியை வலுப்படுத்தி கூட்டணியை வலுப்படுத்தி இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தால் அந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக இருக்கும் என்கிற பொதுவெளி பார்வையை நான் அதில் பதிவு பண்ணுறேன்.
கண்டிப்பாக.